லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு உள்ளங்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறைவுரை சிந்தனை மற்றும் செய்திகள். மிகுதியான செல்வம் ஒருபோதும் வாழ்வு தராது.
நீங்காத உறவில் நிறைவான உணர்வில், நீங்காத உறவில் நிறைவான உணர்வில், இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். நீங்கா
அன்பர்களே, டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவர் ரத்தன் டாடா அவர்கள் வயது மூப்பு காரணமாக உடல்நிலை மோசமான நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதியன்று தனது 86வது வயதில் மும்பையில் மரணமடைந்தார். அறிவுத்திறன், தொலைநோக்கு பார்வை மற்றும் பணி நெறிமுறைகளுக்கு பெயர் பெற்றவர் இவர். இந்தியாவின் இரண்டாவது உயரிய குடிமகன் விருதான பத்ம விபூஷன் பெற்றவர். பெரும் மதிப்புள்ள சொத்துக்களை வைத்திருந்த ரத்தன் டாட்டாவின் மரணத்திற்கு முந்தைய கடைசி வார்த்தைகள் இவை: வணிக உலகில் வெற்றியின் உச்சத்தை அடைந்துள்ளேன். மற்றவர்களின் பார்வையில் என் வாழ்க்கை ஒரு சாதனை. இருப்பினும் வேலையை தவிர எனக்கு மகிழ்ச்சி இல்லை. பணம் என்பது நான் பயன்படுத்தும் உண்மை. இந்த நேரத்தில் மருத்துவமனை படுக்கையில் படுத்து என் வாழ்நாள் முழுவதையும் நினைவில் வைத்துக் கொள்ளும் போது நான் பெருமைப்பட்ட அடையாளமும் பணமும் மரணத்திற்கு முன் பொய்யாகவும் மதிப்பற்றதாகவும் மாறிவிட்டன என்பதை உணர்கின்றேன். உங்கள் காரை ஓட்டுவதற்கு அல்லது பணம் சம்பாதிப்பதற்கு நீங்கள் ஒருவரை வாடகைக்கு எடுக்கலாம். ஆனால் துயருற்று இறப்பதற்கு நீங்கள் யாரையும் வேலைக்கு அமர்த்த முடியாது. இழந்த பொருள்கள் கிடைக்கலாம், ஆனால் தொலைந்தால் கண்டுபிடிக்க முடியாத ஒன்று இருக்கிறது. அதுதான் வாழ்க்கை என்பது. வாழ்க்கையின் எந்த கட்டத்தில் இருந்தாலும் காலப்போக்கில் இதயம் நின்றுவிடும் நாளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் குடும்பம், மனைவி மற்றும் நண்பர்களை நேசியுங்கள். அவர்களை நன்றாக நடத்துங்கள். அவர்களை ஏமாற்றாதீர்கள். ஒருபோதும் நேர்மையற்றவர்களாகவோ அல்லது துரோகம் செய்பவர்களாகவோ இராதீர்கள்.
நாம் வயதாகி புத்திசாலியாக மாறும்போது 300 அல்லது 3000 அல்லது 2 முதல் 4 லட்சம் மதிப்புள்ள கடிகாரத்தை அணிவது எல்லாமே ஒரே நேரத்தையே காட்டுகிறது என்பதை படிப்படியாக உணர்கின்றோம். நம்மிடம் 100 அல்லது 500 ரூபாய் பணப்பை இருந்தாலும் உள்ளே இருக்கும் அனைத்தும் ஒன்றுதான். 5 லட்சம் மதிப்புள்ள காரை ஓட்டினாலும் சரி, 50 லட்சம் மதிப்புள்ள காரை ஓட்டினாலும் சரி, பாதையும் தூரமும் ஒன்றுதான். நாம் ஒரே இலக்கை அடைகிறோம். நாம் வாழும் வீடு அது 300 சதுரடியாக இருந்தாலும் அல்லது 3000 சதுரடியாக இருந்தாலும் தனிமை என்பது எல்லா இடங்களிலும் ஒன்றுதான். உங்கள் உண்மையான உள்மன மகிழ்ச்சி இந்த உலகத்தின் பொருள்களிலிருந்து வரவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் முதல் வகுப்பில் இருந்தாலும் சரி, எக்கானமி என்ற சாதாரண வகுப்பில் இருந்தாலும் சரி, விமானம் கீழே விழுந்தால் நீங்களும் இறக்கத்தான் வேண்டும். எனவே உங்களுக்கு நண்பர்கள், சகோதரர் சகோதரிகள் இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் யாருடன் பேசுகிறீர்களோ, சிரிக்கிறீர்களோ, பாடுகிறீர்களோ, மகிழ்ச்சி மற்றும் துக்கத்தை பற்றி பேசுகிறீர்களோ, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. பணக்காரராவதற்காக உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்காதீர்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக் கொடுங்கள். அவர்கள் வளரும்போது பொருள்களின் விலையை அல்ல, அதன் மதிப்பை அறிவார்கள். அன்பர்களே, பொதுக்காலத்தின் 18ஆம் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் எவ்வித பொருளாசைக்கும் இடம் கொடாதவாறு வாழ்வதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இன்றைய முதல் வாசகம் வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். மனிதர் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் உழைப்பினால் பெறும் பயன் என்ன என்று வாழ்வின் நிலையாமை குறித்து கேள்வி எழுப்புகிறது. இந்த இறைவார்த்தைகள் நமது வாழ்வை தவறாக சித்தரிக்கவில்லை. மாறாக இந்த உலகமும் அதில் நாம் சேர்த்து வைக்கும் செல்வங்களும் நிலையற்றவை என்பதையும், என்றும் நிலையான செல்வமாகிய கடவுளை மட்டுமே உண்மை செல்வமாக பற்றி கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்துகின்றன. மேலும் கடவுளை மறந்து இவ்வுலகச் செல்வங்கள் மீது மனத்தை பதிக்கும் ஒருவருக்கு வாழ்நாளெல்லாம் துன்பம், வேலையில் தொந்தரவு, இரவிலும் அவரது மனத்திற்கு அமைதியின்மை ஏற்படும் என்று எச்சரிக்கும் விதமாகவே எல்லாமே வீண் என்று உரைக்கிறது. மேலும் இதே கருத்தை வேறு வழியில் உரைக்கும் விதமாகவே இன்றைய இரண்டாம் வாசகத்தில், நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இவ்வுலகு சார்ந்தவை பற்றியல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்து விட்டீர்கள்.
உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கிறது. கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வளிப்பவர். அவர் தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சி பொருந்தியவராய் தோன்றுவீர்கள் என்று கூறும் புனித பவுலடியார், உலகப் போக்கிலான உங்கள் இயல்புக்குரிய பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள் என்றும் எச்சரிக்கின்றார். மேலும் நாம் கிறிஸ்துவின் புதிய இயல்பை அணிந்திருக்கின்றோம் என்றும் எடுத்துக்காட்டுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் அறிவற்ற செல்வனின் உவமை வழியாக கடவுளை மட்டுமே உண்மை செல்வமாக தேட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் இயேசு. இந்த பகுதி ஒத்தம நற்செய்திகளில் லூக்காவில் மட்டுமே இடம்பெறுகிறது. கூட்டத்திலிருந்து ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்குச் சொல்லும் என்றார் என்றுதான் இன்றைய நற்செய்தி தொடங்குகிறது. கூட்டத்திலிருந்து ஒருவர் என்று லூக்கா கூறுவதை வைத்து பார்க்கும்போது கட்டாயம் அவர் ஒரு பெரும் பணக்காரராகவோ அல்லது நிலபுலன்களை அதிகம் கொண்டவராகவோ இருந்திருக்க வேண்டும். அடுத்து அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிப்பவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார் என்ற வார்த்தைகளில் அந்த ஆளை நோக்கி என்பது சற்று மதிப்பு குறைந்த நிலையை காட்டுகிறது. செல்வங்களுக்கு மட்டுமே மதிப்பளிப்பவர்கள் மனிதர் என்ற உயர் மதிப்பை இழந்து விடுகின்றனர் என்பதையே இச்சொல் காட்டுகிறது. எடுத்துக்காட்டாக, அந்த ஆளை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாதே என்று சொல்வதற்கும் அவரை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாதே என்று சொல்வதற்கும் வேறுபாடு இருக்கிறதல்லவா? அதன் அடிப்படையில் இந்த வார்த்தையை நாம் கணிக்கலாம். அடுத்து முக்கியமாக, எவ்வகை பேராசைக்கும் இடங்கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்று மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறும் வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன. நமது அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் அவர் என்னப்பா பெரிய பணக்காரரு, எந்நேரமும் காசு பணத்திலேயே புரள்றாரு என்றும், உனக்கு என்னப்பா ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்கு, உனக்கு ஒரு கவலையும் இல்லை என்றும் கூற கேட்டிருப்போம். ஆக ஒருவரிடம் உள்ள பெரும் செல்வத்தை கொண்டே அவருடைய வாழ்வை நாம் கணிக்க முடியாது என்ற அர்த்தத்தில்தான் இயேசு இப்படி கூறுகின்றார் என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்து இயேசு கூறும் அந்த பணக்காரனின் வாழ்வு குறித்த உவமை நாம் சேர்த்து வைக்கும் எதையும் நாம் முழுமையாக அனுபவிக்க முடியாது என்பதை தெல்ல தெளிவாக்குகிறது. நோய் நொடிகள், இரத்த அழுத்தம், மாரடைப்பு, விபத்து போன்றவற்றாலோ அல்லது சுனாமி, நிலநடுக்கம், பெருவெள்ளம், எரிமலை வெடிப்பு உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களாலோ மனிதர் மரணித்த போது அதில் எத்தனை பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள் உள்ளடங்கி இருந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் இக்கணம் எண்ணி பார்க்க வேண்டும்.
உன்னோடு கை கோர்த்து நான் செல்லும் பாதை அழகானது, தினம் அழகானது. உன் கண்ணோடு கண் சேர்த்து நான் பார்க்கும் பார்வை புதிதானது, தினம் புதிதானது. உன்னை ஏற்றுக்கொண்டேன், ஒரு மாற்றம் கண்டேன், உன்னில் உலகை புதிதாக கண்டேன். நீங்க.
அடிப்படையில் ஆசைகள் என்பது தவறில்லை, அவைகள் அவசியமானவைதான். குறிப்பாக நன்றாக படிக்க வேண்டும், பெரிய வேலைக்கு செல்ல வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், நல்ல பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்லதொரு வீட்டை கட்டிக்கொண்டு வாழ வேண்டும் என்பதெல்லாம் அவசியமான தேவைகள்தாம். ஆனால் இவற்றை அடைவதற்கு நாம் செயல்படும் வழிமுறைகளில்தான் நமது வாழ்வு அடங்கி உள்ளது. எடுத்துக்காட்டாக, பள்ளியில் படிக்கும் மாணவன் ஒருவன் தான் படித்து பெரிய மருத்துவராக வேண்டும் என்று எண்ணுகிறான். அவனிடம் எதற்கு என்று கேட்டால், பொருளில்லாதவர்களுக்கு இலவசமாக மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கு என்று கூறுகின்றான். இந்த உயர்ந்த லட்சியம் அவன் மருத்துவரான பின்பும் தொடர்ந்தால் அவன் படிக்கும்போது கொண்டிருந்த அந்த ஆசை உண்மையிலேயே உயர்ந்தது எனலாம். ஆனால் நம்மில் எத்தனை ஆசைகள் இப்படி தொடங்கியபடியே நீடிக்கின்றன என்பதையும் நாம் மனச்சான்றுக்கு உட்படுத்த வேண்டும். ஆக வாழ்வின் நோக்கம் மாறும்போது அதன் பாதையும் மாறிவிடுகின்றது. இறுதியாக, கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்ப்பவர் இத்தகையோரே என்று கூறி இயேசு இந்த உவமையை முடிக்கின்றார். இங்கே தமக்காகவே செல்வம் சேர்ப்பவர் என்று இயேசு கூறும் வார்த்தைகள் விண்ணக வாழ்வுக்கு அல்லது மறுவாழ்வுக்குரியவற்றை சேர்ப்பவர் என்று பொருள்படுகிறது. இவ்விடத்தில் செல்வரும் லாசரும் என்ற தலைப்பில் இயேசு கூறும் உவமை குறித்தும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். மேலும், மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள், அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்று இயேசு கூறுவதும் இதன் அடிப்படையில்தான். அன்பர்களே, சீனாவில் ஒரு கிராமம். அங்கே இருக்கும் மக்கள் எந்த நிலையிலும் அளவுக்கு அதிகமாக பொருள்களை சேர்க்க மாட்டார்கள். அதேபோல தாங்கள் பயன்படுத்திய பொருட்களை சுழற்சி முறையில் பிறருக்கு கொடுத்து உதவுவார்கள். அவர்கள் ஒரு பொருளை வெகு காலத்திற்கு பயன்படுத்துவது போலத்தான் வாங்கவே செய்வார்களாம். எடுத்துக்காட்டாக, குளிர்காலங்களில் பெரிய அளவிலான காலணிகளோடுதான் அங்கே நடக்க முடியும். காரணம், அங்கு பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். தங்கள் குழந்தைகளுக்கு காலணிகள் வாங்கும்போது 2 அல்லது 3 சைஸ் அளவுள்ள காலணிகளைத்தாம் அதிகம் வாங்குவார்களாம். முதலில் 3 சாக்ஸுகள் அணிந்து காலணிகள் அணிவார்களாம். பிறகு கொஞ்சம் வளர்ந்ததும் 2 சாக்ஸ் அணிவார்கள். அதே போல இவைகள் குழந்தைகள் பயன்படுத்த முடியாத அளவு சிறியதானதும் அக்கம் பக்கத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். இவர்களும் புதிதாக வாங்கும் முன் தங்கள் மகன் மகளை விட பெரிய வயதுள்ள குழந்தைகள் அக்கம் பக்கத்தில் இருந்தால் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு தேவைப்பட்டால் மட்டுமே புதிதாக வாங்குவார்கள். இதனால் அந்த கிராமத்தில் திருட்டு என்ற ஒன்றே இல்லையாம். பேராசையற்ற ஊரில் திருட்டுக்கு என்ன தேவை இருக்கப் போகிறது? பேராசையை ஒழிக்க ஒரு எளிய சூத்திரம் பயிலச் சொல்கிறார்கள் மனோத்துவ நிபுணர்கள். நில், கவனி, செல், அதற்கு மேல் வேண்டாம் என்பதே அது. தொடக்கத்தில் இது மிகவும் கடினமாக இருந்தாலும் பழகிவிட்டால் மிகவும் எளிதாகிவிடும். ஆகவே அன்புக்குரியவர்களே, எவ்வகை பேராசைக்கும் இடங்கொடாதவாறு எச்சரிக்கையாயிருப்போம். இவ்வருளுக்காக இந்நாளில் மன்றாடுவோம்.
நிதம் காணும் வானம் நிலையான போதும் அதில் தோன்றும் மேகம் இடும் கோலம் மாறும். நிதம் காணும் வானம் நிலையான போதும் அதில் தோன்றும் மேகம் இடும் கோலம் மாறும். மாற்றங்களை மனம் தேடுதே, உந்தன் வார்த்தைகளே உரமானதே. மாற்றங்களை மனம் தேடுதே, உந்தன் வார்த்தைகளே உரமானதே. இறைவா இறைவா, வாழ்வு உன்னில் வளமானதே. நீங்காத உறவில் நிறைவான உணர்வில்.
மிகுதியான செல்வம் ஒருபோதும் வாழ்வு தராது என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு மறைவுரை சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். இசை, நடனம் மற்றும் பல கலை வடிவங்கள் வழியாக இளைஞர்களுக்கான யூபிலியில் கலந்து கொள்ளும் இளைஞர்களுடன் மகிழ்வினை பகிர்ந்து கொள்ளும் தருணமானது உண்மையிலேயே நம் அனைவருக்கும் மற்றும் முழு திரு அவைக்கும் ஒரு கொடை என்றும் கிறிஸ்துவில் உண்மையான மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை கண்டடைய முயல்வோம் என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை வத்திக்கானின் கிளெமென்தீனா அறையில் இளைஞர் யூபிலியில் பங்கேற்கும் இளைஞர்களுக்கான இரவு விழிப்பு ஜெப வழிபாடு மற்றும் கலை நிகழ்ச்சிகளை வழிநடத்த இருக்கும் கலைஞர்களை சந்தித்த போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. முன்னதாக திருத்தந்தைக்கு வாழ்த்து கூறி நன்றி தெரிவித்த கர்தினால் ரீனோ பிசிகெல்லாவை தொடர்ந்து கலைஞர்களுடன் உரையாடிய திருத்தந்தை அவர்கள் உலகெங்கிலும் இருந்து வந்திருக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களுடன் இவ்வழிபாட்டில் பங்கேற்பது ஒரு பெரிய பாக்கியம், ஆசீர், சிறப்பு என்றும் எடுத்துரைத்தார்.
இளைஞர்களுக்கான யூபிலி நாளை முன்னிட்டு ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை ரோமின் சிர்கோ மாசிமோ வளாகத்தில் இளைஞர்களுக்கான ஒப்புரவு அருளடையாளம் வழங்கும் வழிபாடானது நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்கு உதவும் வகையில் யூகேட் என்ற ஜெப வழிபாட்டு கையேடானது ஏறக்குறைய 10,000 பிரதிகள் வழங்கப்பட்டன. ஜாம்பியா, அங்கோலா, வியட்நாம், டோகோ மற்றும் பிரேசில் நாடுகளின் அறக்கட்டளையைச் சார்ந்த 20 தன்னார்வலர்கள் மற்றும் பல சலேசிய சபை அருள் கன்னியர்களுடன் இணைந்து ஒப்புரவு அருளடையாளம் பெற உதவுவதற்கான இக்கையேடானது இளைஞர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இத்தாலியம், ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழிகளில் தயாரிக்கப்பட்ட இச்சிறப்பு யூபிலி பதிப்பினை இளைஞர்கள் நன்முறையில் பயன்படுத்தினர். ஒப்புரவு அருளடையாளம் வழியாக கடவுளின் அரவணைப்பை மிக உறுதியாக உணர்ந்தோம் என்றும், ஏராளமான மக்கள் வாழும் ரோம் நகரில் அமைதியான ஓரிடத்தில் முழுமையாக கடவுளின் இருப்பை உணர முடியும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை என்றும் பகிர்ந்து கொண்டார் மிரியம். ஜூலை 29 முதல் ஆகஸ்ட் 3 வரை திரு அவையில் சிறப்பிக்கப்பட்டு வரும் இளைஞர்களுக்கான யூபிலி நாளை முன்னிட்டு ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை சிர்கோ மாசிமோ வளாகத்தில் நடைபெற்ற ஒப்புரவு ஜெப வழிபாட்டில் பங்கேற்றது குறித்த கருத்துக்களை வத்திக்கான் செய்திகளிடத்தில் பகிர்ந்து கொண்டார் மார்க்கே பகுதியைச் சார்ந்த திருப்பயணி மிரியம். பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து வந்திருக்கும் இளைஞர்கள் அனைவரும் ஒரு பெரிய குடும்பமாக ஒன்றாக இருக்கின்றார்கள். இதனால் உண்மையிலேயே முழு உலகத்திற்கும் அமைதிக்கான நம்பிக்கையின் அடையாளமாக நம் ஒவ்வொருவரால் இருக்க முடியும் என்பதை எடுத்துரைக்கின்றார்கள் என்றும் கூறினார் டெக்சாஸை சார்ந்த மேத்யூ. அஹ்மதியில் உள்ள அரேபிய அன்னையின் ஆலயத்தை ஒரு சிறிய பேராலயமாக திரு அவை உயர்த்திய செய்தி மகிழ்வினை அளிக்கின்றது என்றும், இந்த வரலாற்று அங்கீகாரம் அஹ்மதி மறைமாவட்டத்திற்கு ஒரு பெரிய மரியாதை மட்டுமல்லாது அரேபிய தீவில் வாழும் கத்தோலிக்க மக்களின் நம்பிக்கையின் ஆழமான உறுதிப்படுத்துதல் என்றும் கூறினார் ஆயர் ஆல்தோ ஃபெரார்தி. கத்தோலிக்க மக்கள் பல சவால்களை சந்தித்துக் கொண்டு இருந்த போதிலும் தல திரு அவைகள் மற்றும் சமூகங்களை உயிர்ப்பிக்கின்ற ஆழமான அன்னை மரியின் பக்தியை இந்நிகழ்வானது எடுத்து காட்டுகின்றது என்றும் எடுத்துரைத்தார் வடக்கு அரேபியாவின் அப்போஸ்தலிக்க ஆயர் நிர்வாகியான ஆயர் ஆல்தோ ஃபெரார்தி. திருவழிபாடு மற்றும் அருள் அடையாளத்திற்கான திருப்பீடத்துறையால் அறிவிக்கப்பட்ட திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் ஆணையானது இந்த ஆலயத்தை அரேபியாவின் நமது அன்னை மரியா சிறிய பேராலயம் என்று அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்பட அனுமதி அளித்திருக்கின்றது என்றும் தெரிவித்தார் ஆயர் ஃபெரார்தி. உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்காத தாய்மார்களுக்கு விழிப்புணர்வு அளித்தல், பாலூட்டும் அன்னையர்களுக்கு போதுமான பராமரிப்பு மற்றும் ஆதரவு வழங்குதல், ஊக்குவித்தல் போன்றவை இத்தாலிய யுனிசெஃபின் மேலான கடமை என்றும் எடுத்துரைத்துள்ளார் யுனிசெஃப் இத்தாலிய தலைவர் நிக்கோலா கிரட்சியானோ.
ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் சிறப்பிக்கப்படும் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு உலகெங்கிலும் இருக்கும் பாலூட்டும் அன்னையர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலகளவில் குழந்தைகளின் உயிர் வாழ்வு, வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு தாய்ப்பால் இன்றியமையாதது என்பதை ஊக்குவிப்பதற்கான ஒரு முக்கியமான தருணமாக இந்த உலக தாய்ப்பால் வாரம் அமைகின்றது என்றும் கூறினார் கிரட்சியானோ. காசாவில் உணவு பஞ்சத்தின் அபாயம் கடுமையாக உள்ளது, நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளது என்றும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு 16.5 விழுக்காட்டினை தாண்டி உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார் யுனிசெஃப் துணை இயக்குநர் தெத் சாய்பன். ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை வெளியிட்ட யுனிசெஃப் அறிக்கையின் தகவல்களில் இவ்வாறு தெரிவித்துள்ள தெத் சாய்பன் அவர்கள், 3,20,000த்திற்கும் மேற்பட்ட இளம் குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டின் அபாயத்தில் உள்ளனர் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.